சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ் வந்துட்டு மலருக்காக பேசி படிக்கிறதுக்கு சம்மதம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஈஸ்வரி வந்துட்டு, அடியே என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, வக்கீலுக்கு படிக்க போறியா நீ, எப்படி படிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி மலர சத்தம் போடவும், நான் படிக்கிறத நீங்க பார்க்க தான் போறீங்க, அதுக்கு முன்னாடி முதல்ல உங்க பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு மலரும் ஈஸ்வரி கிட்ட பதிலுக்கு பதில் பேசிடுறாங்க. பாத்தியாமா இவளுக்கு திமிர எப்படி பேசிட்டு போறான்னு, இன்னைக்கு போஸ் மேல சாணிய கரைச்சி ஊத்தி இருக்கா, இவளை நம்ம சும்மாவே விடக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், பொருடி இந்த கல்யாணம் மட்டும் முடியட்டும், அப்புறம் இவளுக்கு இருக்கு கச்சேரி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா தமிழும் மலரும் சந்தோஷமா வாராங்க. என்னக்கா போன விஷயம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா அப்படின்னு தனம் கேட்கவும், முடிஞ்சிருச்சு தனம், மலரக்கா படிக்கிறதுக்கு மாமா ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு தமிழ் சொல்லவும், இங்க சேது வந்துட்டு வாழ்த்துக்கள் மலரே, நீ நல்லா படிச்சு பெரிய வக்கீலாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா மாமா அப்படின்னு சொல்லிட்டு மலரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அடுத்து பார்த்தா மலர் வந்துட்டு வெளியே நின்றுக்கிட்டு இருக்கும்போது போஸ் வந்துட்டு, என் மேலையாடி சாணியை கரைச்சி ஊத்துன, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி, உனக்கு ஒரு நாள் இருக்கு, என் கையில மாட்டாமலையா போயிருவ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போயிடுறாரு. இங்க மலர் வந்துட்டு இவனோட தொல்லையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் தமிழ் வாராங்க. என்னக்கா என்னாச்சு அப்படின்னு கேட்கவும், ஒன்னும் இல்லை தமிழே அப்படின்னு மலர் மழுப்புறாங்க. என்னக்கா என்கிட்ட போய் மறைக்கிறீங்க அப்படின்னு தமிழ் கேட்குறாங்க. அது வந்து தமிழே, நேற்று நான் வீட்டில் இருக்கும்போது போஸ் வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்கிட பார்த்தான், நான் அவனை அடிச்சு அவன் மேலே சாணியை கரைச்சி ஊற்றி அனுப்பிட்டேன் அப்படின்னு மலர் சொல்லவும், சரியா பண்ணிட்டேங்கக்கா, அவனுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அவன் திருந்தவே மாட்டாங்க்கா, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறவங்கிற ஒரு இது கூட இல்லாம இங்க வந்து உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிட பார்த்துருக்கான், பாத்தீங்களாக்கா, அவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுக்கா, ஏற்கனவே என்னோட விஷயத்துல ரொம்ப விளையாடிட்டாங்கக்கா அப்படின்னு தமிழ் சொல்லவும், என்ன தமிழே என்னாச்சு அப்படின்னு மலர் கேட்கவும், இந்த மாதிரி மருந்து எடுத்த விஷயம் இருக்குலாக்கா, அந்த மருந்து எடுத்தது நான் தான்க்கா. நான் தான் மாமாவை காப்பாத்துறதுக்காக மருந்து எடுத்துட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். அப்ப அந்த காட்டுல போஸ் என் தலையில அடிச்சு போட்டுட்டு மருந்து எடுத்துட்டு போயிட்டாங்க்கா அப்படின்னு தமிழ் சொல்லவும் இதை கேட்டுட்டு மலரும் தனமும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன் தமிழ் இதை பெரிய மாமா கிட்ட சொல்லல, சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு மலர் சொல்லவும், சொன்னா யாருக்கா நம்புவா, ஆதாரம் வேணும்ல அப்படின்னு தமிழ் சொல்லவும் தனா வந்துட்டு, அக்கா நீ இந்த விஷயத்த சேது மாமா கிட்ட சொல்லியிருக்கலாம்லாக்கா அப்படின்னு சொல்லவும் தனம் உப்ப எதுவும் சொல்ல வேணாம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா தமிழ் காலேஜுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இங்க சேது வந்து வீட்டுக்குள்ள வராரு. தனம் வந்து சேதுக்கு குடிக்க தண்ணி எடுத்து கொடுத்து வாங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க. தனம், நான் இந்த போஸுக்கு ஏதாவது பெருசா பண்ணணும், அப்பா ஒரு கோடி ரூபாய் கொடுக்கறாரு, இருந்தாலும் கல்யாணத்தன்னைக்கு அவனுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஏன் மாமா நீங்க எதுக்கு பண்ணணும் அப்படின்னு தனம் கேக்குறாங்க. தனம், அவன் அப்பா உசுரை காப்பாத்திருக்கான் தனம், அவனுக்கு நான் ஏதாவது பெருசா பண்ணியே ஆகணும். அது மட்டும் இல்லாம அவனுக்கு நான் ரொம்ப ஜென்ம ஜென்மத்துக்கும் கடமைப்பட்டிருக்கேன், ஒட்டுமொத்த குடும்பமும் அவனுக்கு கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது போஸ ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்காரு. இங்க தனத்துக்கு எரிச்சல் தாங்க முடியல. உடனே தனம் வந்துட்டு, மாமா நீங்க நினைக்கிற மாதிரி போஸ் மாமா ஒன்னும் மருந்து எடுக்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சொல்ற தனம் அப்படின்னு சேது கேக்குறாரு. ஆமா மாமா, அக்கா தான் கஷ்டப்பட்டு காட்டுல மருந்து எடுத்துட்டு வந்திருக்கா. வர வழியில போஸ் மாமா அக்கா தலையில அடிச்சு மயக்கம் போட வச்சுட்டு அக்கா எடுத்துட்டு வந்த மருந்த அவர் எடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. என்ன தனம் நீ சொல்றது உண்மையா அப்படின்னு சேது கேக்குறாரு. ஆமா மாமா, நீங்களும் அக்காவும் காட்டுல இருந்து மருந்து எடுத்துட்டு வரும்போது சேறு சகதி காயம் எல்லாத்தோடையும் வந்தீங்க. ஆனா இந்த போஸ் மாமாவை பார்த்தீங்களா, அவர் வரும்போது ஒரு பொட்டு காயம் சேறு எதுவுமே இல்லை. அவரை பார்த்தா கஷ்டப்பட்டு மருந்து எடுத்துட்டு வந்த ஆள் மாதிரியே தெரியல மாமா. அதே மாதிரி தான் இப்பந்தான் அக்கா வந்துட்டு மலர் அக்கா கிட்ட இதை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தா, அதை நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லவும், இதை என்கிட்ட முன்னாடியே சொல்ல வேண்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப சத்தம் போடுறாரு. இருக்கட்டும் அவனை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமா அங்கிருந்து கிளம்பி போறாரு. போஸ் வந்துட்டு வெளியே நின்னுக்கிட்டு இருக்காரு. போஸ் வந்துட்டு அண்ணே வாங்கனே அப்படின்னு போஸ் சொல்றாரு. போஸு, நீ காட்டுல இருந்து மருந்து எடுத்துட்டு வந்தியே, அந்த மருந்து எப்படி எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அதை எதுக்குனே இப்போ அப்படின்னு போஸ் மழுப்பவும், இல்ல போஸ சொல்ல தெரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு சேது சொல்றாரு. அது வந்துனே ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தேனே, வண்டெல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் பறந்துகிட்டு இருந்துச்சு, என்னைய ஒரு வண்டு கூட கொட்டல அப்படின்னு போஸ் சொல்லவும், அது எப்படி உன்னை வண்டு கொட்டாம இருந்துச்சு அப்படின்னு சேது கேட்கவும், அதுவானே அதுக்கு பக்குவமா எடுக்கணும்னே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் இழுக்கவும் இங்க சேது வந்துட்டு சப்புன்னு போஸ் கன்னத்துல ஒரு அறை கொடுக்குறாரு. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க, மருந்து எடுத்தது யாருடா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு போஸு கன்னத்தை தடவிக்கிட்டு இருக்காரு. இப்ப ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்ல போறியா இல்ல இப்ப இங்க நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு சேது போஸை மிரட்டிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா ராஜாங்கம் எல்லாரும் வந்துடுறாங்க. என்னாச்சு சேது, எதுக்கு போஸை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு ராஜாங்கம் கேட்கவும், அப்பா நம்ம நினைக்கிற மாதிரி மருந்து எடுத்தது இவன் கிடையாதுப்பா, தமிழ் தான் மருந்து எடுத்துட்டு வந்திருக்கா. தமிழ் கிட்ட இருந்து அடிச்சு புடுங்கி இவன் எடுத்துட்டு வந்திருக்கான். அவளை காட்டுல அடிச்சு போட்டுட்டு அவ எடுத்துட்டு வந்த மருந்த இவன் எடுத்துட்டு வந்த மாதிரி நாடகம் போட்டிருக்கான்ப்பா அப்படின்னு சேது சொல்லவும் ராஜாங்கம் அதிர்ச்சி ஆயிடுறாரு. என்ன சேது சொல்ற அப்படின்னு கேக்குறாரு. ஆமாப்பா இந்த விஷயம் எனக்கே இப்பந்தான் தெரியும் அப்படின்னு சேது சொல்லவும் ஈஸ்வரி வந்துட்டு, சேது நீ பாட்டுக்க ஏதேதோ கதை சொல்லிக்கிட்டு இருக்காத, என் புள்ளதான் கஷ்டப்பட்டு மருந்து எடுத்துட்டு வந்திருக்கான், நீ எதுக்கு இப்ப மாத்தி பேசிக்கிட்டு இருக்க? உன் பொண்டாட்டி மருந்து எடுத்ததுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா உன்கிட்ட? என் புள்ள கையில தான் மருந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் அப்பந்தான் பார்த்தா கரெக்டா தமிழ் வாராங்க. கூடவே அந்த கல்பனா டாக்டரும் வராங்க. என்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு தமிழ் சொல்லவும் அதை கேட்டுட்டு ஈஸ்வரியும் போஸும் அப்படியே அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. இங்க ராஜாங்கம் வந்துட்டு நீங்க என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னு கேட்கவும், சார் எங்களுக்கு ஃபாரஸ்ட் ஆபீசர்கிட்ட இருந்து வீடியோ கிடைச்சிச்சு சார், நாங்க சமூக ஆர்வலர் விருது கொடுக்கறதுக்காக அந்த வீடியோவை செக் பண்ணி பார்த்தோம், அதுல பார்த்தா தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுத்திருக்காங்க, நீங்களே அதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு ராஜாங்கம் கோவப்படுறாரு. அயோக்கிய ராஸ்கல், எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து போஸை போட்டு அட்டி அட்டின்னு அடிக்கிறாரு. சார் கஷ்டப்பட்டு மருந்து எடுத்தது தமிழ்ச்செல்வி தான், அவங்கள தான் நீங்க பாராட்டணும். நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தமிழ்ச்செல்விக்கு தான் செய்யணும், அதை விட்டுட்டு வேற யாருக்கோ அந்த உதவி போகும்போது எங்களால பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியல சார், இந்த விஷயம் எங்களுக்கு இப்பந்தான் தெரிய வந்துச்சு, அதனால தான் வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு சேது அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி நிற்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தா தமிழ் வந்துட்டு அப்படியே நிற்கிறாங்க.
ராஜாங்கமும் சேதுவும் வந்துட்டு தமிழை கையெடுத்து கும்பிடுறாங்க. சேதுவை பார்த்தா தமிழை கட்டு பிடிச்சி என்னை மன்னிச்சிரு தமிழு அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுக போறாரு. ஏங்க சும்மா இருங்கங்க, நீங்க என் காலில் விழுகக்கூடாது, நான் என்னோட கடமையைத்தான் செஞ்சேன், மாமாவோட உசுரை காப்பாத்துறது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சேது வந்துட்டு வேகமா தமிழை கட்டுப்பிடிச்சி அழுகுறாரு.